வணக்கம், முனைவர் சண்முகவேல். இந்த பஜாஜ் நிறுவனம் ஒரு கந்து வட்டியை விட மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவையில் ஒரு பெண்ணை எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு ஒரு கீழ்த்தரமாக ஒரு ஆண்மகன் வாடி போடி என்று ஒரு மோசமான நிலையில் அவன் வசூல் செய்வதற்கு எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி அதை பேசுகிறார். ஏன் இதை அரசு கண்டுகொள்வதில்லை? ஆர்பிஐ மூலம், ஆர்பிஐ கான்ஸ்டியூஷன், இந்திய கான்ஸ்டியூஷன் ஆர்பிஐ ரூலில் இந்த பஜாஜ், டிவிஎஸ், இந்த சோழமண்டலம் இது போன்ற பைனான்ஸுகள் செயல்படுகிறதா இல்லையா என்று ஏன் அரசு ஆய்வு செய்வதில்லை? ஆகவே இந்த காணொளியை பாருங்கள், பார்த்துவிட்டு நீங்கள் கூறுங்கள்.
கட்டிட்டோம், மூடிட்டு போன வைடா.
ம் ம் சொல்லுங்க பாப்போம்.
ம் ஃபோனை வையின்ட்ட மரியாதையாக ஃபோனை வச்சுக்கோ, சரியா?
உன் வீட்டுக்கு தான் நான் போகிறேன், சரியா?
நீ போய் என் மேலே கேஸ் நீ நீ போய் நீ போய் கேஸ் கொடுத்துக்கோ என் மேலே, சரியா?
நீ வாங்கி தந்த காசுக்கு உன் வீட்டுக்கு தான் நீ கேட்க போகிறேன், சரியா?
நான் கேஸ் பார்த்துக்கிறேன், நீ கேஸ் கொடுத்துரு.
அவ்வளோ ரோசம் போலீஸ்காரனே காரி துப்புறான் உன் மேலே.
ஆ சரி, பரவாயில்ல, துப்புனா ஏய் ஏய் கே நீ போ.
வெக்கமே இல்லை. போலீஸ்கார ஸ்டேஷன் கேட்டானா கேட்கலையா உங்ககிட்ட? போலீஸ்கார வச்சு உங்ககிட்ட கேட்டானா கேட்கலையா?
என்ன கேட்டாங்க?
ரெண்டு மாதம் முன்னாடி வாங்கி தந்த காசு கரெக்ட் உனக்கு வெக்கமே இல்லைன்னு சொல்லி கேட்டாங்களா கேட்கலையா?
என்ன கேட்டாங்க? யார் கேட்டாங்க? யார் கேட்டா?
மனசாட்சியில் அவர் பேசிகிட்டு இருக்கிற. அப்புறம்
ஏய் யார் கேட்டா?
போலீஸ்காரன் தான் கேட்டான். போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
போ கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் அவங்ககிட்ட கேட்டு பேசிக்கிறேன், சரியா?
ரெண்டு ரெண்டு மாதம் முன்னாடி அவனே வந்து சொன்னான்ல, வாங்கி தந்த காசு தான் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யார் வந்து சொன்னா? யார் வந்து சொன்னா?
போலீஸ்காரன் தான் நான் சொல்கிறேன். சொல்லுவா அப்போ.
எங் யார் வந்து சொன்னா?
ஆ
யார் வந்து சொன்னா? யார்கிட்ட சொன்னா? போலீஸ்காரன் வந்து யார்கிட்ட சொன்னா?
இதெல்லாம் ஒரு பொழப்பாம உங்களுக்கு சொல்லுவாப்பா. லோனை வாங்கிட்டு ஊருக்கு போய் ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவீங்க.
இங்க பாரு,
இங்கே கூப்பிட்டு கேட்டால் இவன் எவனும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அடுத்த மாசம் தான் வந்து பணம் கட்ட முடியும், சரியா?
எனக்கெல்லாம் கூப்பிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. ம் அடுத்த மாதம் கணக்கு கட்ட போனால் உன் வீட்டு கம்பெனி கிடையாது, சௌகரியத்துக்கு எப்போனா கட்டிட்டு போகிறக்கு, சரியா?
ஃபோனை வை. ம் சரியா? நீயும் உன் வீட்டு காசு எடுத்து கொடுக்கல.
ம் ஆமாம், நான் கொடுத்தா மட்டும் எனக்கு கொடுக்க என் என் கம்பெனி காசும் ஏமாற்றிட்டு இருக்கேன்.
நான் கம்பெனிக்கு பதில் சொல்லிக்கிறேன், கம்பெனியில் எனக்கு கேஸ் கொடுக்க சொல்லு. ஏய் கம்ப் இங்க பாரு, கம்பெனியில் நீ கேஸ் கொடுக்க சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
அப்போ நான் கொடுத்தா மட்டும் ஏமாற்ற மாட்டேன் சொல்லுவா ஆகட்டும். ம் என்ன கேஸ் கொடுப்பாங்க கேட்ட கட்டுற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க?
நீ இதை வேற பேசணுங்கிறது இல்லை, சரியா?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க?
நீ போ, கே கே அதான் நீ போய் கொடு, நான் பார்த்துக்கிறேன்ட்டேன்.
ம்
நீ தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இத்தனை பேர் பேசுறீல, நீ கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் இரு, இப்போ தான் உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டில் காங்கேயம் அட்ரஸ் கொடுத்தாங்க, சரியா? நான் இப்போ அங்கே கிளம்பி வரேன்.
ம் சரி.
இந்த வாரத்தை நீ அங்கே நேரில் வச்சு பேசு என்கிட்ட, சரியா?
ஆ சரி. ஆ சரி சரி
நீ வாங்கி தந்த காசுக்கு அந்த வாரத்தை நேரில் வச்சு பேசு. நான் காங்கேயம் கிளம்பி வரேன்.
சரி போ.
இந்த வாரத்தை என்கிட்ட ஃபோனில் பேசாம நேரில் பேசு, சரியா?
சரி வா, சரி வா.
ம் வாங்கி தந்து கொஞ்சம் மனசாட்சியில் ஊரில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம் சரி வா.
நீ எல்லாம் வந்து இவ்வளோ ரோசை போட்டு பேசுகிற சொல்லுவா அப்போ. ம் கூட என்னோட பத்து பேர்த்து சேர்த்திக்கோ, ஏமாத்துறதுக்கு சீக்கிரம் இழுத்து சாத்திட்டு போயிடலாம்.
இங்க பாரு, நீ ஒன்றும் உன் வீட்டு காசு கொடுக்கலடா, மூடிட்டு வச்சிருன்னு தேவை மயிரெல்லாம் பேசுனேன்னு வையே.
ம் ம் ஏன் என்ன பண்ணுவேன்?
ஆ என்னடா நீ என்னடா பண்ணுவ?
உனக்கு அப்போ ரோசம் வருதா நான் கேட்குறேன்.
டேய் ரோஸ், ஏய் நான் கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா, போடா.
அப்போ உனக்கு ரோசம் வருதா நான் கேட்குறேன். ம் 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 அப்போ உனக்கு ரோசம் வருமா கேட்குறேன்.
ஆ கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
ம் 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 இப்போ வரைக்கும் வா போனாலும் மரியாதை தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேய் என்ன பண்ணுவியோ பண்ணுடா, போடா போடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
நான் எதுக்கு வாடா போனோன்னு பேசுகிறேன்?
நீ நீ என்ன வா போன்னு மரியாதை, நீ எதுக்குடா பேசுற? நீ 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 பேசுனதுக்கு தான் நான் பேசுறேன், சரியா?
ஆ அப்புறம் என்ன? அப்புறம் வாடி போடின்னு பேசுகிறதா?
ஆ நீ பேச போட தோழி, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம் நீ கண்டவழி முண்டை கட்ட கொடுக்கல ஒவ்வொருத்தரும் தீவனம் தேவடியா.
ஆ ஏய் தொண்டு நாயி. டேய் போய் போடா தாயோளி.
ஆ அடி கண்டாரோலி முண்டா.
அப்படிதான் கட்ட முடியாதுடா என்ன மாட்ட.
ம் அடி கூல கண்டாரோலி உனக்கு கட்டுறக்கு நான் அவ்வளோ இது அடி உனக்கு மயிரே வச்சு நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற அடி தேவடியா முண்டா.
டேய்
ஆ உன் உருவிட்டு கொண்டு உங்ககிட்ட வந்து பணம் கட்டு பணம் கட்டுன்னு.
டேய்
ம் சொல்லு, இப்போ பேசு. உனக்கு மட்டும் பேச தெரியுமா? எங்களுக்கு பேச தெரியாதா? ஆ
சரிடா இருடா, நான் பேசுறேன் இருடா, வெயிடா வெயிடா, நான் பேசுறேன் இருடா.
ம் உனக்கு மட்டும் பேச தெரியுமா கேட்குறேன். பேச தெரியாதான்னு கேட்குறேன், சொல்லுவா அப்போ.
டேய் பேசுற இருடா, நீ பாருடா, நீ இருடா, நீ பாரு, நீ இருக்கியான்னு பாக்குற வெயிடா.
ம் உன் வீட்டுக்கு போய் நிற்கிறேன், அங்கே வச்சு நான் பஞ்சாயத்து பண்ணி எவனை வச்சு பேசுகிற பேச்சு.
ஏ போடா, ஆ போடா போடா.
ம் மானங்கட்ட ஜென்மம்.
ஆ
பணத்தை வேண்டி ஏமா திருடி திங்கிற நீ, உனக்கு இவ்வளோ ரோசம் வருதா?
டேய் நீ போடா, நீ எங்க வேணா போடா தாயோடி போடா, கேஸ் குடுறா, நான் பாத்துக்கிறேன்.
எங்கே போகிறது? ம்
நீ இத்தனை பேசுனதுக்கப்புறம் உனக்கு ஒரு ரூபா நான் கட்ட முடியாதுடா, போடா.
நீ பணம் கட்டாதடி, நான் கேட்க கேட்க நாக்கை புண்டு நீ வந்து பணம் கட்டுவடி.
ஆ ஆ நான் எனத்துக்குடா உனக்கிட்ட வந்து பிடுங்கி கட்டுறேன்?
ம் நாக்கை பிடுங்கிட்டு வந்து நீ பணம் கட்டுவடி.
வாங்கி தின்னது கட்டியிருக்கேன்டா தாயோடி, மூடி போன வைடா.
ம் நீ கட்டலடி கண்டாரோலி.
ம்.
சரி, நீ கட்டல அந்த மாதிரி தான்.
ஆகவே அந்த பெண்ணை எவ்வளவு தரந்தாழ்ந்து வாடி போடி என்று ஒரு கணவன் கூட ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலமாக திட்டுவதற்கு அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். அவன் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில், அதுவும் நோ டாக்குமெண்ட், அதாவது ஒரு மொபைலில் அந்த பொண்ணு நோ டாக்குமெண்ட்டில் ஃபினான்ஸ் வாங்கியிருக்கு பஜாஜ் ஃபைனான்ஸில். அந்த பஜாஜ் ஃபைனான்ஸில் பஜாஜ் நிறுவனத்திலேருந்து வந்து யாரும் வந்து வசூலிப்பதில்லை. அதை வந்து ஒரு குண்டர்கள், ரவுடிகள் அவர்களை வைத்து வசூல் செய்கிறார்கள். இதற்கு யார் காரணம்? இந்த நிதி லோக், இந்த நிதி அமைச்சகம் இதை கவனிக்கிறதா? இல்லை இந்த நாட்டை ஆளுகின்ற அரசியல் நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மேலே ஆளுகின்றவர்கள், ஒன்றியத்தை ஆள்கின்றவர்கள், இந்த உலகத்தில் பணக்காரர்களுக்கு தான் மதிப்பு உண்டு. பணக்காரர்களுக்கு பதினா பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். தள்ளுபடி செய்து இந்திய மக்களை வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளி இருக்கிறார்கள். அந்த வறுமை கோட்டில் வாழும்போது ஏதோ ஒரு ஐம்பதனாயிரம் பணம் பெற்றிருக்கிறோம். அதற்கு அவர்கள் வாடி போடி நாயே அவளே இவளே என்று திட்டி, நீ நான் திட்டுற திட்டில் நீ பணம் தருவாய் என்று கூறுகிறார். அதுபோல இந்திய நாட்டினுடைய எனது பணத்தை பெற்றுக்கொண்டு அயல்நாட்டுக்கு ஓடினார்களே, அவர்களை திட்டி இது போன்று பணம் வாங்குவதற்கு தகுதி இருக்கிறதா? இல்லை உங்களுக்கு அங்க அந்த மாதிரி ஒரு ஒரு நெஞ்செழுத்தம், உங்களுக்கு நெஞ்சிலே துணிவு இருக்கிறதா? என்ன ஒரு நியாயம்? இப்படி ஒரு கேவலமாக திட்டுறது, அவனை சிறையில் பிடித்து போட வேண்டாமா? அவன் யார் என்று அந்த பஜாஜ் நிறுவனம் தானே என்று கண்டறிந்து அவன் பஜாஜ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? இல் உள்துறை அமைச்சகம் இதிலே தலையிட்டிருக்க வேண்டாமா? நிதித்துறை அமைச்சகம் நிர்மலா சீதாராமன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இதிலே தலையிட்டு இருக்க வேண்டாமா? இது என்ன ஒரு அவலம்? ஒரு பெண்மைதானே மாண்புமிகு நிதியமைச்சர், ஒரு பெண் பெண்கள் தானே. ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு இழிவாக, இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி திட்டு இருக்கிற இந்த பஜாஜ் நிறுவனத்தின் மீது தானாக வந்து ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? ஏன் நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? நாடு எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறது? ஏழைகள் என்றால் உங்களுக்கு கேவலமா? இந்த ஏழைகள் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? உங்களை வாக்களித்து உங்களை ஒரு தகுதித்தரம் தந்து உங்களை உயர்ந்த பதவியில் வைப்பது அந்த பாவமா? பாவ செயலா? எங்கே சென்று கொண்டிருக்கிறது நாடு? நீங்கள் தாழ மாட்டீர்கள். நீங்கள் ஏழ்மையை கை வைத்தால் இந்த ஏழைகள், நிச்சயமாக சொல்கிறேன், இந்த ஏழைகளுடைய கண்ணீர் நீங்கள் வாழ மாட்டீர்கள். எவ்வளவு கேவலமாக அந்த பெண்மை பேசுவதற்கு பாவம் அஞ்சுகிறாள். அந்த பாவம், அந்த பெண்மணி பாவம், இது நன்றாக இல்லை. இதை தானாக இந்த வீடியோவை பார்த்து வழக்கு அவர் மீது எடுக்க வேண்டும் என்பது எனது பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.